காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 37. வேள்வியின் தாத்பர்யம். நம் மதத்தில் மட்டும் ஏன் யக்ஞம் இருக்கிறது என்று ஆலோசிக்கிற போது இவ்வுலகில் மனிதர்களாகிய நம்முடைய ஜீவன ரீதியை கவனிப்போம். ஒரு ஊரில் ஒரு சாமான் அதிகமாக விளைந்தால் அதை அந்த சாமான் விளையாத ஊருக்கு அனுப்பி நம் ஊரில் விளையாததும் அந்த ஊரில் விளைவதுமான மற்றொரு சாமானை வாங்கிக் கொள்கிறோம். தச்சன், கொல்லன் முதலியவர்கள் நமக்காக சில காரியங்களை செய்கிறார்கள். நாம் அவர்களுடைய காலக்ஷேபத்திற்கு வேண்டியவைகளை கொடுக்கிறோம். பசுக்களுக்கு புல் போடுகிறோம். அவை நமக்கு பால் கொடுக்கின்றன. நாம் இராஜாங்கத்தினருக்கு வரி கொடுக்கிறோம். அவர்கள் நமக்கு தீங்கு வராமல் காவல் கட்டு செய்கிறார்கள். இப்படி உலகம் முழுவதுமே பரிவர்த்தனை கிரமத்தில் நடந்து வருகிறது. இப்படியே நாம் லோகாந்திரங்களுடன் சில பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். என்ஜினியர் முதலியவர்கள் பெய்த மழை நீரை ஒழுங்காக பிரித்து ஆறு முதலியவைகளில் பாயும்படி விடுவார்களே ஒழிய மழை பெய்யும்படி செய்ய அவர்களால் முடியாது. மழை பெய்ய வேண்டுமானால் நாம் சில சாமான்களை தேவலோகத்திற்கு அனுப்ப வேண்டும். இந்த பரஸ்பர பரிவர்த்தனையே கீதையில் சொல்லியிருக்கிறது. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வாஹ பரஸ்பரம் பாவயந்த ஸ்ரேயச பரம் அவாப்ஸ்யத. இதன் அர்த்தம் என்னவென்றால், யாகத்தை கொண்டு நீங்கள் தேவர்களை திருப்தி செய்யுங்கள். அந்த தேவர்கள் மழை முதலியவற்றால் உங்களுக்கு க்ஷேமத்தை செய்யட்டும். இப்படியே நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு மேலான க்ஷேமத்தை அடையுங்கள்.